நீ படிக்கிற School உனக்கு மேன்மையா தெரியட்டும். இந்த ஊழ ஸ்கூல்ல, அது கவர்மெண்ட் ஸ்கூல்ல மெட்ரிகுலேஷனோ தெரியாது. நீ படிக்கிற School நீ மேன்மையா தெரிஞ்சா எந்த ஸ்கூல்ல படிச்சாலும் கர்த்தர் உன்னை மேன்மையாய் வைப்பார். உனக்கு பாடம் கற்றுக் கொடுக்கிற டீச்சர்ஸ் உனக்கு மேன்மையாய் தெரிவார்களாக. அவங்க திட்டுனாலும் சரி, அடிச்சாலும் சரி, உன்னை வெளியே நிப்பாட்டினாலும் சரி, இப்படி என்னை திட்டுறாங்க, இனி நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொன்னா, நான் சொல்றேன், இந்த மூணு பேரும் வெளியே போனாங்க. யாரு? இளையகுமாரன், அடுத்து நகோமி, அடுத்து லோத். மூணு பேரும் வெளியே போனனால இவங்களுக்கு யாரை விட்டு ஆபிரகாமை விட்டு வெளியே போனனால ஆபிரகாமுக்கு ஏதாவது இழப்பு ஏற்பட்டுச்சா? மோவாப் சாரி பெத்லகேமை விட்டு நகோமி குடும்பம் வெளியே போனால பெத்லகேமுக்கு ஏதாவது நஷ்டம் வந்துச்சா? இளையகுமாரன் அப்பாவுக்கு வீட்டை போட்டு போன அப்பா பிச்சைக்காரனானாரா? போனவன் தான். அப்போ நீ ஒரு ஸ்கூலை விட்டு வெளியே போனாலும் டீச்சர் சரியில்லைன்னு சொல்லிட்டு போனாலும் நஷ்டம் போற உனக்கு தான், ஸ்கூலுக்கோ டீச்சர்ஸு கிடையாது, பேரண்ட்ஸு கிடையாது. ஒத்துக்கொள்றவங்க சத்தமாமே. உங்க டீச்சர்ஸ் உனக்கு பெருசா தெரியட்டும், நீ உனக்கு கற்று நீ படிக்கிற School உனக்கு மேன்மையா தெரியட்டும், உங்க அப்பா அம்மா மேன்மையா தெரியட்டும், இங்கே சண்டேஸ் கிளாஸ் பாடம் எடுக்கிற டீச்சர்ஸ் மேன்மையா தெரியட்டும், இங்க செக்ரட்டரி மேன்மையா தெரியட்டும், இந்த அக்கா சரியில்லைனோ இவங்க மேன்மையா தெரிஞ்சா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். ரூத்துக்கு என்னமோ என்ன தெரிஞ்சோ தெரியல, அவளுக்கு நகோமியோடு இருக்கதான் மேன்மையா தெரிஞ்சு. சோத்திரம். நகோமியோடு வரும்போது ரூத்து தரித்திரமா வந்தா, ஏன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லை. ஆனா இங்க இவங்க ஸ்ட்ராங்கா இருந்தனால இவளுடைய வாழ்க்கை தரித்திரமாக அல்ல, இவள் வாழ்க்கை சரித்திரமாகவே மாறிவிட்டது.